இதற்கெல்லாம் ஒரு தீர்வு தேட வேண்டுமானால் நமக்கு அதிகாரம் தேவை. நாமும் சட்டமன்றத்திலே முழங்க வேண்டும். நாமும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். நமது கைகளிலே ஆட்சி அதிகாரம் வந்தால் மாவட்ட அமைப்பாளர் கருப்புசாமிக்கு சலாம் அடிப்பார் காவல்துறை கண்காணிப்பாளர். அந்த நிலை இந்த மண்ணிலே உருவாகும். அதை யாராலும் தடுக்க முடியாது. இன்றைக்கு நாம் அதிகாரத்தை கைப்பற்றுவோம் என்று சொல்லுவதனால், சட்டமன்றத்தை கைப்பற்றுவோம் என்று சொல்ல சொல்லுவதனால் நம்மை வன்முறையாளர்கள் என்கிறார்கள், தீவிரவாதிகள் என்கிறார்கள். இந்த மக்களுடைய நலனை பாதுகாப்பதற்காக குரல் கொடுப்பது தவறா? இடஒதுக்கீடை நடைமுறைப்படுத்து என்று சொல்லுவது தவறா? சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்படவில்லை. தோழர்கள் இங்கே மனு மேல் மனு கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். சென்னை பல்கலைக்கழகத்தில் நடைமுறைப்படுத்தவில்லை, மதுரை பல்கலைக்கழகத்தில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று குரல் கொடுப்பது தவறா? சாதிய வன்கொடுமைகளை எதிர்த்து குரல் எழுப்புவது தவறா? அது குற்றமா? இதையெல்லாம் கேட்பதனால் விடுதலை சிறுத்தைகள் வன்முறையாளர்கள், இதையெல்லாம் கேட்பதனால் விடுதலை சிறுத்தைகள் தீவிரவாதிகள். இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க தாழ்த்தப்பட்ட மக்களின் மீது அடக்குமுறைகள் கட்டவிழ்த்து விடப்படுகின்றன. இப்படிப்பட்ட கொடுமைகளை தட்டி கேட்கிற ஆற்றல் பெற்ற ஒரே இயக்கம் விடுதலை சிறுத்தைகள். அதனால் அவர்களுக்கு வயிற்றெரிச்சல் தாங்க முடியவில்லை. அதனால் நம்மை வன்முறையாளர்கள் என்கிறார்கள். நான் அடிக்கடி மேடைகளிலே சொல்லுவதுண்டு, புராணத்திலே தொந்தி கணபதி கணேசமூர்த்தி இருக்கிறானே, அந்த கணேசமூர்த்தி சுண்டலியின் மீது சவாரி செய்வான். அந்த சுண்டலி இப்போது விழிப்புணர்ச்சி அடைந்து, அடே தொந்தி கணபதியே, யுகம் யுகமாய் உன்னை நான் சுமந்து வந்திருக்கிறேன், இனிமேல் உன்னை என்னால் சுமக்க முடியாது, உன் வேலையை நீ பார், என் வேலையை நான் பார்க்கிறேன் என்று சுண்டலி ஒரு நாள் சொன்னது. கணபதிக்கு சுண்டலி இல்லை என்றால் எங்கும் போக முடியாது, தொந்தியை தூக்கிக் கொண்டு அங்கும் இங்கும் நடமாட முடியாது. ஆகவே அந்த சுண்டலியை பார்த்து எங்கும் செல்லக்கூடாது என்று வாளை பிடித்து இழுக்கிறான். அந்த சுண்டலி திரும்பிய வேகத்தில் கணேசமூர்த்தியை கடித்து விட்டது. அந்த பற்களால் புரண்டி விட்டது. உடனே தொந்தி கணபதி கணேசமூர்த்தி சொல்லுகிறான், இந்த சுண்டலி வன்முறை செய்கிறது என்று. நியாயமா? இத்தனை யுகமாய் சுண்டலி கணபதியை சுமந்தது வன்முறை இல்லையா?
இப்போது சுண்டலியை அது விழிப்புணர்ச்சி அடைந்ததனால் வன்முறை செய்வதாக சொல்லுகிறான் கணேசமூர்த்தி. இதுபோல தமிழ்நாடு முழுக்க தாழ்த்தப்பட்டவர்கள் விழிப்புணர்ச்சி அடைந்து விட்டார்கள். அரசியல் உரிமை கேட்கிறார்கள், கோவிலிலே நுழைய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயில் பறையர்களுக்கு சொந்தமான கோயில். இன்றைக்கு அது தீட்சிதர்களின் கட்டுப்பாட்டிற்கு வந்துவிட்டது. கல்கி என்கிற ஒரு வார இதழிலே ஒரு செய்தி பார்த்தேன். குமடிமூலை என்கிற கிராமத்தை சார்ந்த ஆறுமுகசாமி என்கிற ஒரு பெரியவர் அந்த கோவிலின் பிரகாரத்தின் மேடையிலே ஏறி திருவாசகம் பாடினார் என்பதற்காக அந்த தீட்சிதர்கள் அவரை அடித்து சித்திரவதை செய்து காயப்படுத்தி கோவிலில் இருந்து வெளியே தூக்கி வீசி எறிந்திருக்கிறார்கள். இந்த கோவில் நம்முடைய கோவில். அந்த கோவிலின் தெற்கு வாயிலை திறக்க வேண்டும் என்று சிந்தனை செல்வன் சொன்னார். ஏழு ஆண்டுகளுக்கு முன்பே மதுரை மாவட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் தீர்மானம் நிறைவேற்றினோம். ஒரு நாள் வரும், விடுதலை சிறுத்தைகள் திரளுவார்கள். சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவிலில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்குரிய அந்த பங்கை பெறுவார்கள், மீட்பார்கள் என்று சொன்னோம். தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். யாருடைய கோவில்? நந்தன் வாழ்ந்த இந்த மண்ணில் நந்தன் வழிபட்ட அந்த கோவிலில் இன்றைக்கு ஒரு சேரிக்காரன் உள்ளே நுழைய முடியவில்லை. அந்த பிரகாரத்தின் பீடத்தின் மேடையிலே ஏறி திருவாசகம் பாட முடியவில்லை. இப்படிப்பட்ட வன்கொடுமைகளை, இப்படிப்பட்ட அரசியல் உரிமைகளை, சமூக உரிமைகளை, பண்பாட்டு உரிமைகளை மீட்க வேண்டும் என்று போராடுகிற ஒரு விடுதலை இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள். இதனால் கருணாநிதி போன்றவர்களுக்கு பொச்சரிப்பு, ராமதாஸ் போன்றவர்களுக்கு வயிற்றெரிச்சல். ஆகவேதான் நம்மை வன்முறையாளர்கள் என்கிறார்கள். என் மீது சவாரி செய்ய முடியாது என்று நாம் எதிர்க்கிறோம். எத்தனை நாள் எங்கள் முதுகில் நீங்கள் ஏறி இருக்கலாம், என் பாட்டன் முதுகில் ஏறி இருக்கலாம், என் முப்பாட்டன் முதுகில் ஏறி இருக்கலாம், உனக்கு கொடி பிடித்திருக்கலாம், கோஷம் போட்டிருக்கலாம், குண்டடி பட்டிருக்கலாம், குண்டாந்தடி அடிபட்டு இருக்கலாம், உனக்காக சுவரெழுத்து எழுதியிருக்கலாம், உதயசூரியன் சின்னம் வரைந்திருக்கலாம், இரட்டை இலை சின்னம் வரைந்திருக்கலாம், அரிவாள் சுத்தியல் சின்னம் வரைந்திருக்கலாம், யானை சின்னம் வரைந்திருக்கலாம். இத்தனை காலம் உனக்கு ஒரு கூலி கும்பலாக, கூலிக்கு மாரடிக்கிற கும்பலாக என் பாட்டனார் காலத்தில் செய்திருக்கலாம். இது விடுதலை சிறுத்தைகளின் காலம், இது திருமாவளவனின் காலம். இனி யாரையும் சுமக்க முடியாது, கூலிக்கு மாரடிக்க முடியாது. உனக்கு நான் ஓட்டு கேட்டு வந்தால் எனக்கு நீ ஓட்டு கேட்டு வர வேண்டும்.
உன்னுடைய சின்னத்தை நான் வரைந்தால் என்னுடைய சின்னத்தை நீ வரைய வேண்டும். உன்னுடைய கொடியை பிடித்து நான் கோஷமிட்டால் விடுதலை சிறுத்தைகளின் கொடியை பிடித்து நீ கோஷமிட வேண்டும். பரஸ்பரம் இந்த சமரசம் இல்லாமல் ஒன்னரை கோடி வாக்கு வங்கி பெற்றிருக்கிற ஒரு சமூகம் வெறும் வாய்மூடி நிற்கிற ஊமை ஜனமாக இனி வாழ முடியாது. கைகட்டி நின்று சேவகம் செய்ய முடியாது. எமக்குரிய பங்கு தேவை. ஒரு கோடிக்கு மேலான வாக்குகளை வழங்குகிற ஒரே சமூகம் தாழ்த்தப்பட்ட சமூகம். லட்ச வாக்குகளை வைத்திருப்பவனுக்கு நாலு எம்பி, எட்டு எம்பி வாரி வழங்கப்படுகிறது என்று சொன்னால் கன்னியாகுமரியில் இருந்து எண்ணூர் வரையில், நீலகிரி மலையில் இருந்து இங்கே நாகப்பட்டினம் வரையில், வேதாரண்யம் வரையில் பறையன் இல்லாத இடம் உண்டா? பல்லன் இல்லாத சேரி உண்டா? சக்கிலியன் இல்லாத இடம் உண்டா? சேரி மக்கள் பரவி விரவி கிடக்கிறார்கள். இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் பரவி விரவி கிடக்கிறார்கள். அப்படிப்பட்ட மக்கள் காலையிலேயே எழுந்திருந்து வரிசையாக நின்று காத்து நின்று ஓட்டு போடுகிற சமூகம். நாலாவது மாடியில் இருப்பவனாய் இறங்கி வந்து ஓட்டு போடுகிறான். பென்ஸ் காரிலே போகிறவனாய் இறங்கி நின்று ஓட்டு போடுகிறான். வரிசையிலே காத்து நின்று ஓட்டு போடுகிறான். இரட்டை இலை பார்டர் போட்ட சேலையாயிருந்தாலும், உதயசூரியன் சின்னம் போட்ட சேலையாயிருந்தாலும், அந்த புடவைகளை கட்டிக்கொண்டு வரிசையிலே காத்து நின்று ஓட்டு போடுவது யார்? சேரி மக்கள், சேரி தாய்மார்கள். ஓட்டு போட்டு விட்டு சுடுகாட்டு பாதைக்கு மனு கொடுத்து நிற்க வேண்டுமா? ஓட்டு போட்டுவிட்டு மூன்று சென்ட் மனைப்பட்டாவுக்கு மனு போட்டு நிற்க வேண்டுமா? இந்த ஓட்டுகள் எவ்வளவோ அவ்வளவு பங்கு எங்களுக்கு சட்டமன்றத்திலே வேண்டும், அதிகாரத்திலே பங்கு வேண்டும், ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. இந்த முழக்கத்தை அங்கீகரித்தவர்தான், இந்த கோரிக்கையை அங்கீகரித்தவர்தான் மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்களும் அவருடைய கட்சியும். அதனால்தான் கடந்த நாடாளுமன்றத்தில் அவரோடு நாம் கைகோர்த்து நின்றோம். ஆகவே அந்த நோக்கத்திற்கு எதிரான ஒரு நிலை விடுதலை சிறுத்தைகள் எடுக்காது. விடுதலை சிறுத்தைகளின் மையக்குழு பாட்டாளி மக்கள் கட்சி, ஜனநாயகம் தெரியாத கட்சி, ஒரு வன்முறை கும்பல், ஒரு சாதிவெறி கும்பல், அந்த கட்சி இடம்பெறுகிற கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் இடம்பெறாது என்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. கோட்பாட்டு ரீதியில் சனாதன தர்மத்தை பாதுகாக்கிற, சாதி அமைப்பை பாதுகாக்கிற பாரதிய ஜனதா இருக்கிற அணியிலும் இடம்பெறக்கூடாது என்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. எல்லோரும் தேசியம் பேசுகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி அண்ணா திமுகவோடு வந்துவிட்டால் என்று கேட்கிறார்கள். நான் பணிவோடு சொல்லுகிறேன், ஜெயலலிதா அந்த அளவுக்கு விவரம் இல்லாதவர் இல்லை, அரசியல் தெரியாதவர் இல்லை. ராமதாஸ் முதுகிலே குத்தி அந்த துரோகத்தை மறந்துவிடவில்லை. ராமதாசுடைய புத்தி அவருக்கு தெரியாமல் இல்லை. ஆகவே ஜெயலலிதா ராமதாஸை சேர்க்க மாட்டார் என்று நம்புகிறோம்.
அண்ணா திமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி வருவா வர வாய்ப்பில்லை என்று நம்புகிறோம். கருணாநிதி வெளியே தள்ளிவிட்டால் என்ன செய்வது என்று எண்ணுகிற ராமதாஸ் அவரே கிளப்பி விடுகிற வதந்தி தான் ஜெயலலிதாவோடு பேச்சுவார்த்தை முடிந்து விட்டது என்று. ஜெயலலிதா ஏற்க தயார் இல்லை. விடுதலை சிறுத்தைகளின் மீது புகார் மனு கொடுப்பதற்காக பெரிய குழுவை அனுப்பினார். கருணாநிதியை சந்தித்தது அந்த குழு, மோப்பனாரை சந்தித்தது அந்த குழு, கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களை சந்தித்தது அந்த குழு. ஆனால் அந்த குழுவை ஜெயலலிதா சந்தித்தாரா? அல்லது அவருடைய பிரதிநிதி யாராவது சந்தித்தார்களா? இல்லை. இதுவே சான்று. ஆனால் அதையும் மீறி ஜெயலலிதா அப்படி ஒரு தவறு செய்வாரேயானால், பாட்டாளி மக்கள் கட்சி அந்த அணியிலே வருமேயானால், இன்றைக்கும் சொல்லுகிறோம், விடுதலை சிறுத்தைகளின் கடலூர் மாவட்ட தேர்தல் ஆய்வுக் கூட்டத்தில் நிர்வாகிகள் எல்லாம் வலியுறுத்தியிருக்கிறார்கள், அதிமுக தமுக தமாக அணியிலேயே விடுதலை சிறுத்தைகள் நீடிக்க வேண்டும், அந்த அணியிலேயே நாம் போட்டியிட வேண்டும். அப்படி ஒருவேளை அதிமுக பக்கம் பாமக வந்தால் விடுதலை சிறுத்தைகள் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட வேண்டும் என்கிற தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள் என்கிற வழிகாட்டுதலை தந்திருக்கிறார்கள். அண்ணா திமுக பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி வறுமையானால் தெளிவாக சொல்லுகிறோம், நாங்கள் நாடாளுமன்றத்திற்குள் நுழைவதை விட, சட்டமன்றத்தில் நுழைவதை விட சாதி வெறியர்களையும் மதவெறியர்களையும் பலவீனப்படுத்துவதே, அவர்களை வீழ்த்தி காட்டுவதே, அவர்களை விரட்டி அடிப்பதே விடுதலை சிறுத்தைகளின் நோக்கம். ஆகவே விடுதலை சிறுத்தைகள் வரப்போகிற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் சாதி வெறி கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சியும் மதவெறி கட்சியான பாரதிய ஜனதாவும் இடம்பெறுகிற அணியில் இடம்பெறாது. அந்த கூட்டணியை தோற்கடிக்கும், அதற்கான களப்பணியாற்றும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் தீர்மானம். இந்த தீர்மானத்தை பற்றி ஆய்வு செய்யதான் முப்பது மாவட்டங்களிலுக்கும் பயணம் கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பத்தாவது நாள், கடலூர் மாவட்டத்தில் பத்தாவது நாளாக சுற்றுப்பயணம் முடிந்திருக்கிறது. அடுத்து இருபது மாவட்டங்கள் டிசம்பர் முப்பதாம் தேதி வரையில் பயணம் தொடர்கிறது. அனைத்து மாவட்டங்களிலும் ஆய்வு செய்ய இருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் வட மாவட்டங்களில் மட்டுமில்லை, தென் மாவட்டங்களிலும் தமிழகம் எங்கும் பறையாக்கும். விடுதலை சிறுத்தைகள் தமிழகம் எங்கும் பரவலாக தேர்தலில் போட்டியிடும். விடுதலை சிறுத்தைகள் கடலூர் மாவட்டத்தில் ஆறு சட்டமன்ற தொகுதிகளையும் கைப்பற்றும், ஆறு ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளையும் கைப்பற்றும்.
விடுதலை சிறுத்தைகள் ஒன்பது சட்டமன்றங்களிலும் வெற்றி வாகை சூடுகிற வலிமை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே விடுதலை சிறுத்தைகளை அந்நியப்படுத்த, விடுதலை சிறுத்தைகளை வன்முறையாளர்களாக சித்தரிக்க முயற்சிப்பார்கள். விடுதலை சிறுத்தைகளை இனி யாரும் சவாரி செய்துவிட முடியாது. இத்தனை காலம் நீங்கள் புராணங்களிலே கேள்விப்பட்டிருப்பீர்கள், கடவுள்களை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். விநாயகமூர்த்தி சுண்டலியின் மீது சவாரி செய்திருக்கிறான், செய்கிறான். அவருடைய தம்பி முருகன் மயில் வாகனத்திலே சவாரி செய்கிறான். சிவபெருமான், இந்த தில்லை நடராஜன் இருக்கிறானே சிவபெருமான், அவன் சிவன் காளையின் மீது சவாரி செய்கிறான். யமதர்மராஜன் எருமைக்கிடா மீது சவாரி செய்கிறான். கண்ணபிரான் கருடன் மீது சவாரி செய்கிறான். விஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் சிவனுக்கும் ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்த ஐயப்பன் இருக்கிறானே, அந்த ஐயப்பன் காட்டில் வாழுகிற புலியின் மீது சவாரி செய்திருக்கிறான், செய்து கொண்டிருக்கிறான். காளி அம்மா இருக்கிறாளே, நம்முடைய தாய் காளியம்மாள், அந்த காளி சிங்கத்தின் மீது சவாரி செய்திருக்கிறாள். நான் கேட்கிறேன், எந்த கடவுளாவது சிறுத்தையின் மீது சவாரி செய்கிறானா? எந்த கடவுளாவது சிறுத்தையின் மீது சவாரி செய்தது போல் படம் பார்த்திருக்கிறீர்களா? கதை கேட்டிருக்கிறீர்களா? கடவுள்களாலேயே சிறுத்தையின் மீது சவாரி செய்ய முடியாது என்றால் இந்த கருணாநிதிகளும் ராமதாசுகளுமா சிறுத்தையின் மீது சவாரி செய்ய முடியும்? இனி விடுதலை சிறுத்தைகள் மீது, இனி விடுதலை சிறுத்தைகள் மீது, இனி சேரி மக்களின் மீது எந்த கொம்பனாலும் சவாரி செய்ய முடியாது. அதை அனுமதிக்க மாட்டோம். விடுதலை சிறுத்தைகள் ஒரு திரட்டப்பட்ட அரசியல் சக்தி என்பதை நாம் நிலைநாட்டியாக வேண்டும். அதற்கு நீங்கள் களப்பணியாற்ற வேண்டும். கட்டுப்பாடாய் அணிவகுப்போம், கட்டுக்கோப்பாய் பணிமுடிப்போம், சட்டமன்றத்தில் முழங்குவோம், மக்களை பாதுகாப்போம். தலை நிமிரச் சேரி திரளும், அன்று தலை கீழாய் நாடு புரளும் என்று அறிவித்து விடைபெறுகிறேன். என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளின் பாதம் தொட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தம்பி பொறப்படு, நீ தலை நிமிந்து புறப்படு, அண்ணே திருமா பேரச் சொல்லி நீ தீப்பிழம்பா கிளம்பிடு.